சொல்லல. எப்படி சொல்லல? என் இறைவனுக்கு என் மனைவி மக்களை பற்றி தெரியும், அவன் பார்த்துக் கொள்வான்னு சொல்லல, கேட்டார். அதான் இப்ராஹிம் நபியுடைய சுன்னத். இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்று அல்லாஹ் நமக்கு கட்டளை, இத்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் மார்க்கத்தை நீ பின்பற்றுன்னு சொல்றான். இப்ராஹிம் மார்க்கம் இதுதான். எது இல்ல கஷ்டம் வரும்போது நான் அல்லாஹ்ட்ட கேட்க மாட்டேன், அவனுக்கு தெரியுங்கிறது திமிரு. அது நபிமார்கள் செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் விரும்ப மாட்டான். கஷ்டம் வந்தால் உன் அடிமைத்தனத்தை காட்டுறியாங்கிறது அல்லாஹ் பார்க்கறான். தெரியுங்கிற டாபிக் வேற. நாம் கஷ்டப்படுவது அவனுக்கு தெரியும். அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்னா, நான் தான் எஜமா, நீ தான் அடிமைங்கிற ஒத்துக்கிறியா, அதை செய் முதல்ல. அல்லாஹ் உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கான்னு நீ ஒத்துக்கிறியான்னு பாக்குறான். இபாதத்தை அல்லாஹ் பாக்குறான், உன்னுடைய அடிமைத்தனத்தை பாக்குறான். அதனால நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். துவா செய்யும் போது நம்ம என்ன செய்யல, அல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுக்கிறோம்னு நம்ம துவா செய்யவில்லை. அல்லாஹ்வுக்கு தெரியும், நமக்கு தெரியும். அல்லாஹ்வுக்கு தெரியும் என்பதுல டவுட் கிடையாது. நாம் துவா செய்வது அவனுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு இல்லை, நம்முடைய அடிமைத்தனத்தை காட்டுவதற்கு. இது வழங்கிட்டா குழப்பம் வராது. நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யறோமே, அல்லாஹ் எனக்கு பிள்ளையே இல்லை தெரியாதுன்னு நம்ம கேட்கிறோம், அல்லாஹ் எனக்கு பிள்ளையே இல்லை, அதான் தெரியுமாடா அப்படியா அர்த்தம்? பிள்ளையே இல்லைன்னா என்ன அர்த்தம்? பிள்ளை இல்ல இல்ல நான் யார்கிட்ட போய் கேட்பேன், உன்ட்ட தானே கேட்பேன், எனக்கு வேற யார் இருக்கிறா, உன்னை விட்டா என்ன கதி, இவ்வளவை உள்ளத்துல வைத்துக் கொண்டுதான் அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையை கொடு அப்படின்னு கேட்கிறோம். அப்ப இது வந்து அல்லாஹ்வுக்கு தெரியாதான்னு கேட்டா அப்படியே தெரியத்தான் செய்யும். தெரிவிக்கிறதுக்காக வேண்டிய நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யறோம் இல்ல, இது வழங்காம சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் நபி அவர்கள் காபத்துல்லாவை கட்டி முடிக்கிறாங்க. மகனும் தகப்பனாரும் சேர்ந்து கட்டுறாங்க. இஸ்மாயில் நபியும் இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்க, வந்து கட்டுறாங்க. கட்டி முடிச்சது என்ன பண்ணாங்க? ரப்பனா எங்கள் இறைவா, கட்டிவிட்டோம், இது இஹ்லாஸா இருந்திருக்கணும், இது ஏத்துக்கணும், இது கூலி தரணும், நீ நாங்க மனுஷன் கூலி வாங்க போறோம், இந்த காபத்துல்லா கட்டுனதுக்கு எங்களுக்கு பரிசு வேணுமே, நீ ஒப்புக்கொண்டா இதை ஏற்றுக்கொண்டால் தானே கூலி தருவ அப்படின்னு சொல்லி ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக, இன்னக அன்த சமீஉல் அலீம், நீதான் பிரார்த்தனையை கேட்பவனாக இருக்கிறாய், அறிந்து கொள்பவனாக இருக்கிறாய் என்று சொல்லிட்டு அந்த காபத்துல்லாவை கட்டி முடித்தவன அல்லாஹ்ட்ட தான் துவா செய்யறாங்க. இப்படி இப்ராஹிம் நபி அவர்கள் பல சந்தர்ப்பங்கள்ல துவா செய்வதை திருமறை Quran சொல்லி காட்டுகிறது. பல இடங்களில் செஞ்சிருக்கிறாங்க. வழங்குதா? அப்படி அவர்கள் துவா செய்வதை அல்லாஹ்விடத்தில் பணிவதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்படி அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த துவா செய்யாம இருக்கிறது இருக்கு பாருங்களேன், அதை வந்து அல்லாஹ் வந்து நரகத்துக்கு போறவங்கன்னு சொல்றான். அல்லாஹ் ஒருத்தன் வந்து அல்லாஹ்வுக்கு தான் தெரியுமேன்னு துவா செய்யாம இருந்தான்னு வைங்க, அவன் எங்க போவான்னு Quran ல ஒரு இடத்துல அதை டிக்ளேர் பண்றான். எப்படி டிக்ளேர் பண்றான்னு சொன்னா, 40வது சூறாவுல 60வது வசனத்தில் சொல்கிறான், வகால ரப்புக்கும், உங்கள் இறைவன் உங்களுக்கு சொல்கிறான். என்ன சொல்கிறான்? உதுஊனி, என்னிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அஸ்தஜிப் லக்கும், உங்கள் பிரார்த்தனையை நான் உங்களுக்காக ஏற்றுக்கொள்கிறேன். அல்லாஹ் உங்கள்ட்ட சொல்றான், உங்கள் ரப்பு சொல்கிறான், என்னிடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்றான். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, எனக்கு அடிமைத்தனம் செய்வதை விட்டு யார் பெருமை அடித்துக் கொள்கிறார்களோ, அகந்தை கொள்கிறார்களோ, சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன், அவர்கள் நரகத்திலே இழிந்தவர்களாக நுழைவார்கள். துஆ செய்ய சொல்லிவிட்டு அதை எவனாச்சும் புறக்கணிச்சு நான் எது கேட்கணும் அப்படின்னு இருந்தா அடிமைத்தனத்தை காட்ட மறுக்கிறான். நான் அடிமை, நீ எஜமானுங்கிற ஒப்புக்கொள்ள மறுக்கிறான், வாக்குமூலம் தர மறுக்கிறான். இவனை என்ன செய்வேன் என்று சொன்னால் இழிந்தவர்களாக நரகத்திலே நுழைய வைத்து விடுவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 40வது வசனத்தில் 40வது சூறாவில 60வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கும் போது கூட சொன்னாங்க, அதாவது யார் எனக்கு இபாதத்து செய்யாமல் பெருமை அடிக்கிறானோ அவனை நரகத்தில் நுழைப்பேன் தான் Quran ல இருக்குது. இது ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. இந்த இடத்தில் இபாதத்து என்று அல்லாஹ் சொன்னது துஆவைத்தான் சொல்லுகிறான். ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க, நம்மளா விளக்கல. திருமதியில வரக்கூடிய Hadhees 2895 இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும் என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கும் போது சொன்னார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, துஆவை தான் இபாதத் என்று இங்கே சொல்லப்படுகிறது. துஆ தான் இபாதத். அப்ப எப்படி அர்த்தம் செய்யணும்? கால ரப்புக்கும் உங்கள் இறைவன் சொல்கிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்திலே பிரார்த்தியுங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறான். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னுடைய இபாதத்தை விட்டு யார் அலட்சியம் செய்கிறார்களோ, இபாதத்துக்கு துஆ என்று சொல்ல வழக்கம் சொல்லிட்டாங்க, என்னுடைய துஆவை விட்டும் என்னிடத்தில் துஆ செய்வதை விட்டும் யார் அலட்சியம் செய்கிறார்களோ சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன், இழிந்தவர்களாக அவர்கள் நரகத்திலே வந்து அவர்கள் சென்றடைவார்கள் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப ஒருத்தர் துஆ செய்ய மாட்டேன்னு சொன்னாரேயானால் அவர் எங்க போவாரா? நரகத்துக்கு போவார். அப்ப துஆ என்பது வணக்கம், அது ஒரு இபாதத். அதை வந்து நீங்க என்ன காரணத்துக்கு அல்லாஹ்வுக்கு தெரியும் தெரியாதுன்னு லாஜிக் பேசிக்கொண்டு அவனிடத்துல பிரார்த்தனை செய்வதை வந்து விட்டுவிட முடியாது என்று இருக்கிறது. அதே இந்த கருத்துப்பட நிறைய இடங்கள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துஆவை பற்றி வலியுறுத்தி சொல்கிறான். அதனால இப்ப இந்த மாதிரி இப்ராஹிம் நபி சொன்னார்கள் கட்டுக்கதை. இன்னும் சொல்ல போனா இப்படி ஒண்ணு இருக்குன்னு சொன்னா அது எங்க இருக்குதுன்னு கேட்டா ஒரு நூல்ல இருக்குது. எங்க இருக்குன்னு கேட்டா தபரானிங்கிறவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு அறிவிப்புல எழுதும் பொழுது பக்கியா என்பவர் வழியாக அறிவித்திருக்கிறார். இந்த பக்கியா என்பவர் தனக்கு முந்தி உள்ள அறிவிப்பாளர்களை விட்டுட்டு அறிவிக்கக்கூடியவர். அந்த மாதிரியான இதுலையும் விட்டுட்டு அறிவிக்கிற மாதிரி தான் இருக்கிறது. ஆள் விடுபட்ட மாதிரி இந்த அறிவிப்பு இடம்பெற்றிருக்கிறதுனால இது ஏற்கத்தக்க அறிவிப்பாக இல்லை, இது மாதிரியான ஒரு கருத்து சரியில்லைன்னு எல்லா விதமான எல்லா அறிஞர்களும் ஏகமானதாக தீர்மானம் பண்ணி இதை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறாங்க. அதனால இது வந்து கிடையாது. ஆனா ஒண்ணு இருக்கிறது, என்ன இருக்குன்னு கேட்டா இப்ராஹிம் நபி என்ன சொன்னாங்க என்பதற்கு புகாரியில நெருப்புல போடப்பட்ட உன்னை இப்படி சொல்லவில்லை. எப்படி இது எப்படி வருது? என்னை பற்றி இறைவன் தெரிந்திருக்கிறானே அதனால் நான் கேட்க தேவையில்லைன்னு சொன்னார்னு வருது. அப்படி சொல்லாம எப்படி சொன்னாரா இப்ராஹிம் நபி? புகாரியில 4563வது Hadhees இல் இருக்கிறது. இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து நெருப்பில் தூக்கி போட கொள்ளும் பொழுது ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், அவன் தான் பொறுப்பேற்றுக் கொள்வதிலே நல்லவன். துஆ செஞ்சிட்டார். அதன் அர்த்தம் அல்லாஹ் போதுமானவன் என்ன அர்த்தம்? அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான், வ நிஅமல் வக்கீல், பொறுப்பேற்றுக் கொள்வதில் அவன் தான் சிறந்தவன். இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் இப்ராஹிம் நபி அவர்கள் நெருப்பில் போடப்படும் சொன்னார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது புகாரில் இருக்குது, இதுக்கு மாற்றமா இருக்காது. அதுல என்ன இருக்குது? அவனுக்கு தெரியுமா நான் எது கேட்கணும் அப்படிங்கிறான்னு சொல்லி வருது. இதுல எப்படி வருதுன்னு கேட்டா, எனக்கு என் இறைவன் போதுமானவன், அவன் பொறுப்பேற்றுக் கொள்வதில் ரொம்ப சிறந்தவன் என்று இப்ராஹிம் நபி சொன்னார்கள். ஹீன உல்கிய ஃபின்னார், நெருப்பில் போடப்படக்கூடிய நேரத்தில் இந்த வார்த்தையை சொன்னார். காலஹா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதே வார்த்தையை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்ப சொன்னார்கள் கேட்டா, ஹீன காலு இன்னன்னாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப வந்து எல்லாம் பயம் காட்டுறாங்க, பெரிய கூட்டம் திரண்டு வர்றாங்க, நீங்க போவாதீங்க, பயங்கரமான கூட்டமா வர்றாங்க உங்களை அழிக்கிறதுக்குன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதிரிகளுடைய பெரும் படையை காட்டி மிரட்டி பார்க்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், முன்ன காலை எடுத்து வச்சு விட்டோம், இதுக்கப்புறம் பின்வாங்க மாட்டோம், எவ்வளவு பெரிய படம் வந்தாலும் சரிதான், எங்களுக்கு அல்லாஹ் போதும், அவன் பொறுப்பேற்றுக் கொள்வதில் சிறந்தவன் என்று இப்ராஹிம் நபி நெருப்பில் போடப்படும் பொழுது இதே தான் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரியுடைய படைபலத்தை காட்டி எச்சரிக்கை செய்த பொழுது அப்ப திரும்பி போக மாட்டேன் என்பதற்கு இதைத்தான் சொன்னார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்ராஹிம் நபி சொன்ன வார்த்தை என்னன்னு நமக்கு தெளிவா விளங்குது. இது சொல்லலே சொல்லல, நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லவில்லை, அல்லாஹ் எனக்கு போதும் என்று சொன்னார்கள். இது துஆ தான். ஒருத்தன் கேட்கிறான், என்னப்பா என்ன கஷ்டப்பட்டு அல்லாஹ் கேட்கணும், அல்லாஹ் எனக்கு போதும் அல்லாஹ் கேட்கணும்னு அர்த்தம். பொறுப்பேற்றுக் கொள்வதில் அவன் சிறந்தவன் தான் கேட்டார்னு அர்த்தம், அடிமைத்தனத்தை ஒத்துக்கிட்டார்னு அர்த்தம். அப்ப கேட்பார் அவர். அதனால இப்ராஹிம் நபியுடைய கேரக்டர் பிரகாரமும் அவர் கேட்டிருப்பாருன்னு விளங்கிக்கிறோம். இது ஒரு பாயிண்ட் ஆச்சு. அடுத்து வந்து இந்த உணவு தேடுறதுக்கு வருவோம். அல்லாட்ட துவா செய்யறதுக்கு வந்துட்டாங்களா, உணவு தேட தேவையில்லை, அல்லாட்ட கேட்கவே கூடாது, விதியில என்ன எழுதியிருக்கோ அது வந்துடும் அப்படிங்கிற மாதிரி விதியை கணக்கு பண்றாங்க. என்ன அடிப்படையில் சொல்றாங்கன்னு கேட்டா, விதியில நமக்குள்ள ரிசுக்கு எழுதப்பட்டிருக்குமா இல்லையா? எழுதப்பட்டு இருக்கும். அப்ப அந்த ரிசுக்கு எழுதப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அந்த ரிசுக்கு நம்மள்ட்ட வந்து சேர்ந்துருமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட் பண்றாங்க. இந்த கேள்வி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில இந்த கேள்வி அவங்கள்ட்ட கேட்கப்படுது. எப்படி கேட்கப்படுதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள யாரா இருந்தாலும் அவருடைய நல்லவரா கெட்டவரா எல்லாமே இறைவனால் பதிவு செய்யப்பட்டு விடுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அப்பெல்லாம் நத்தக்கிலு அப்படின்னா நாங்க பாட்டுக்கு ஒண்ணும் செய்யாம சும்மா இருந்துடுறோமே, நல்லவன் இருந்தா நல்லவனா நடந்துட்டு போயிருவோம், கெட்டவன் இருந்தா அதுக்கு விதமா நடந்துடும், நாங்க ரிஸ்க் தனியா எடுக்கணும், தனியா எதுக்கு நாங்க முயற்சி எடுக்கணும், அது முயற்சி எடுக்காம விட்டுறலாமே அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏமலு, அதெல்லாம் செயல்படுங்க, விதி இருக்குங்கிற தனி விஷயம், நீ செயல்படத்தான் வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியை அடிப்படையாக கொண்டு நம்பிக்கை கொண்டு நாங்கள் செயல்படாமல் இருக்கலாமே, அதான் ரிஸ்க்கு தான் எழுதிவிட்டாலும் நாங்க எதுக்கு சம்பாதிக்கணும் அப்படின்லாம் கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஏமலு, விதி இருக்கிறது தனி, நீ செயல்படணும். விதி இல்லாட்டி எப்படி உழைப்பி அப்படி உழைக்கணும், பாடுபடணும், பொருளை திரட்டணும், நல்ல மல் செய்யறதுக்கு முயற்சிக்கணும், தொழுவுறதுக்கு முயற்சி பண்ணணும், நோன்பு வைக்க முயற்சி பண்ணணும். நோன்பு வைக்கணும் நல்லா எழுதிருந்தா நோன்பு வச்சிருவேன், ஜக்காத்து கொடுக்கணும் எழுதிருந்தா ஜக்காத்து கொடுத்துருவேன், பெட்டியை போட்டு வச்சுட்டு அப்படி கொடுப்பீங்க. அப்படி நடக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்டர் பண்ணியதாக புகாரியில் 4945, 4946, 4947, 4949, 6217, 6605, 7552 இதுல எல்லாம் வருது. போய் தேடுங்கன்றாங்க. விதி இருக்குது தனி, நீ தேடத்தான் வேணும், நீ உழைக்கத்தான் வேணும். விதியை நம்ப சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பத்தான் சொன்னாங்களே தவிர உன்னுடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்றால் உழைக்கணும், பாடுபடணும். அது உனக்கு இருந்துட்டு போகுது, நீ பாட்டுக்கு இப்படி நடந்துக்க, இப்படி ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிடுற மாத்திரை இல்ல, மருந்து வைத்தியம் எல்லாம் பண்றோமே, இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய விதியை மாத்திருவோம். சஹாபாக்கள் கேட்கறாங்க, நோய் வந்தா மருந்து சாப்பிடுறோமே, ட்ரீட்மெண்ட் பண்றோமே, இதனால எல்லாம் அல்லாஹ் ஒரு விதி நோய் தீரக்கூடாதுன்னு எழுதி வச்சிருந்தான்னு வைங்க, இது போய் மாத்திருமோ அப்படின்னு கேட்கறாங்க. அல்லாஹ்வுடைய விதியை வந்து இந்த மாதிரி மாத்திருமா அப்படின்னு கேட்கறாங்க. ஹல் தருத்து மின் கதிரில்லாஹி ஷையா, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கதிரை, அல்லாஹ்வுடைய விதியை மாற்றி அமைத்து விடுமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால ஹிய மின் கதிரில்லா, ஆனா அதுவும் அல்லாஹ்வுடைய விதி தான்ப்பா, இதை திண்டு குணமாகணும் அல்லாஹ்வுடைய விதி, திண்டு போ. குணமாகணும்னா இந்த மாத்திரையை தின்னது குணமாகணும்னு வச்சிருப்பான், போய் சாப்பிடுறியா மாத்திரைய, வைத்தியம் பண்றியா, அதுக்கு எப்படி கேட்கறியாங்கிறாங்க. அதுவும் அல்லாஹ்வுடைய விதி தான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மருத்துவத்தை பத்தி கேள்வி கேட்கும்போது இப்படி பதில் சொல்றாங்க. அது விதியை இப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. நடந்து முடிந்த காரியத்தை விதியின் மீது நம்பிக்கை வைக்கணும். நடக்க இருக்கிற காரியத்தில் நீங்க வாட்டுக்கு விதி இல்லாட்டி எப்படி செயல்படும், அப்படி செயல்பட வேண்டியதான். எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால விதி நம்ம தெரிஞ்சு போச்சு, அது நம்ம மாற்ற இயலாது. நம்ம கைவசத்துக்கு ஒண்ணும் இல்லை. 10 நிமிஷத்துக்கு முந்தி செஞ்ச காரியத்தை இப்ப கரெக்ட் பண்ண இயலுமா? கரெக்ட் பண்ண இயலாது, முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன விஷயத்தை விதியில பழைய தூக்கி போட்டு போயிரு. முடிய வரவிருக்கிற காரியமா இருக்குமே ஆனால் நீ இல்லைன்னா எப்படி செயல்படும்? விதின்னு ஒண்ணு இல்லாட்டி என்ன செய்வ? உழைப்பில பாடுபடுவீல்ல, அதெல்லாம் செஞ்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுவதை பார்க்கிறோம். அது போக இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் திரட்டக்கூடாது, ரிசுக்கு தேடக்கூடாது, அல்லாஹ் நாடினது வரும், இப்படி ஒரு கூட்டத்தை உண்டாக்கி. ஆனா ஒரு வேடிக்கை பார்க்கணும், இப்படி உண்டாக்கணும் இந்த சூஃபி கூட்டம் எல்லாம் வியாபாரம் பண்ணுவதையும் தொழில் பண்ணுவதையும் தான் விமர்சிச்சாங்களே தவிர பிச்சை எடுத்து திங்கிறது ஓகே. அவங்களுக்கு சோறு எப்படி தின்னாங்க? இந்த தறிக்கா வச்சுக்கிற ஆட்கள்லாம் வியாபாரம் பண்ணா பொருள் தரக்கூடாது, விவசாயம் பண்ணக்கூடாது, மூட்டை தூக்கலாம் அல்லா ரிசுக்கு தருவான். இப்படி சொல்லக்கூடிய இந்த சேகுமார்கள் இருக்காங்களே, இவங்க கணாத்து எங்க இருந்து ஓடுது? நினையா பொறுத்தவங்க கொட்டுமா? இது ஓகே. இது பிச்சை வாங்கி திங்கிறான் பாருங்களேன். பிச்சை வாங்கி அவன் அப்படி என்ன செய்யணும்? அவன் அப்படி அதெல்லாம் கிடையாது, அவன் நிறைய பொருள் அப்படி இருக்க வேண்டியதானே. அப்ப யாசகம் வாங்கி திங்கிறது மட்டும் ஓகே, அதை எதிர்பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை உண்டாக்குறாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? விதி அல்லாஹ் மேல தவக்கல் வைக்க சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆர்டர் பண்றான், காசை தேடு, பணத்தை தேடு, நல்லா உழைச்சி வா, பாடுபடுங்கிறான். எப்படி எல்லாம் சொல்றான்? உதாரணமா நம்ம கடல் கடல் வாணிகம் இன்னைக்கு பெரிய, இன்னைக்கு வந்து அது அந்த காலத்துல கடல் முக்கியத்துவம் வாய்ந்தது இல்ல. ஆனா அல்லாஹ் அன்னைக்கு சொல்லி வச்சிருக்கோம், அன்னைக்கு ஆச்சரியப்படுறோம். அந்த காலத்துல கடல்ல பத்தி பெரிய அளவுல சம்பாதிச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கடல் வாணிகம் வந்து அந்த சேது சமுத்திர திட்டம்லாம் வந்துச்சுன்னா இந்தியாவுடைய தலையெழுத்து அப்படி தலையில மாறுற அளவுக்கு ஆயிடுச்சுக்கிறோம். கடல் வாணிகம் அப்படி போயிட்டு இருக்கிறது, இப்ப கொண்டு வர போறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்குது. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வஹுவல்லதி சஹரல் பஹர, அவன் தான் கடலை உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். எதுக்கு தந்திருக்கிறான்னு கேட்டா, லி தாக்குலு மின்ஹு லஹமன் தரியா, அதிலே போய் நீங்கள் வந்து பசுமையான இறைச்சியை நீங்கள் உண்பதற்காக போய் மீனை போட்டு பிடிச்சி தின்னுட்டாங்கிறான். அதான் உன் வாயில வந்து விழுவாது. கடலை உனக்கு வசப்படுத்தி தந்திருக்க. எதுக்கு? கடல்ல நீ மிதக்கலாம், பிரயாணம் பண்ணலாம், உள்ளுக்கு மூழ்கி போகாம இருக்கலாம். அதுக்கு தகுந்த சாதனங்களை எல்லாம் உனக்கு தந்திருக்கிறேன். கப்பல்ல போற, படகுல போற, நீர்மூழ்கி எடுக்கிற, இதெல்லாம் உனக்கு தந்திருக்கிறேன். தூண்டியை போட்டு பிடிக்கிற. இப்ப கடலை நான் உனக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறேன். எதுக்கு தந்திருக்கிறேன்? லி தாக்குலு மின்ஹு லஹமன் தரியா, பசுமையான இறைச்சின்னு அதுக்கு பேர் சொல்றான்ல. மீனுக்கு வந்து லஹமன் தரியாங்கிறான். பசுமையான இறைச்சியை நீங்கள் அதிலிருந்து சாப்பிடுவதற்காக வேண்டி நான் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறேன். தஸ்தக்ருஜு மின்ஹு ஹில்யத்தன் தல்பசூனஹா, நீங்கள் அணிந்து கொள்வதற்கான ஆபரணங்களை கூட அதிலிருந்து நீங்கள் வெளிக்கொண்டு வருகிறீர்கள். நம்ம தான் உழைச்சு கொண்டு வர்றோம். கடல்ல வந்து பவளம் இருக்கிறது. பவளம் எப்படி இருக்கிறது? பவள பாறை தான். கடலுக்கு அடியில போனீங்கன்னா அது பாறையா, பவள பாறையா இருக்கும். அதை வெட்டிக்கிட்டு வந்து பவளம் திரும்பி சேப்பா இருக்கும்ல, அந்த காலத்துல கரசமணி எல்லாம் போடுவாங்க, தாலி கட்டுற ஆளுக்கு சிவப்பு சிவப்பா இருக்கும். அது பவளம்ங்கிறது. அந்த பவளம் என்பது கடலுக்கு அடியில் என்ன இருக்குது? அந்த பாறையை வெட்டி கொண்டு வந்து அதை வடிவமைத்து அதை நகையில் ஆபரணங்கள் என்ன செய்யறாங்க, போட்டுக் கொள்றாங்க. அப்படி நீங்கள் செய்கிறீர்கள். அதே மாதிரி முத்து கடல்ல தான் கிடைக்குது. கடல் ஆழ்கடல்ல மூழ்கி உயிரை பணையம் வைத்து பல ஆயிரம் அடிக்கு பல நூறு அடிகளுக்கு கீழே போய் அந்த சிப்பி எடுத்து கொண்டு வந்து அதை உடைச்சி அதுக்குள்ள உள்ள முத்தை என்ன செய்யறாங்க, ஆபரணங்களா எடுத்துக்கொள்றாங்க. அப்ப முத்து பவளம் மோரி பவளம் மாதிரியான ஆபரணங்கள் வந்து உங்களுக்கு அங்கிருந்து கிடைக்குதுங்க. இதெல்லாம் எப்படி அதான் வந்து வாசப்படி தட்டுமா, போய் எடுக்கணுமா? உழைக்கணும் தான் நல்லா சொல்றேன். கடலை உனக்கு வசப்படுத்தி தந்திருக்கேன், இதெல்லாம் எடுக்கிற அளவுக்கு உனக்கு முடியும் போனாங்கிறான்ல. அடே பவளப்பாறை 10,000 அடி கீழே இருக்கட்டும்டா, உனக்கு எடுக்க முடியும் போ. சிப்பிகள் வந்து முத்துகளை வைத்திருக்கிற சிப்பிகள் 1000 அடிக்கு மேல கீழே கிடக்கட்டும், நீ போய் உன்னால எடுக்க முடியும் போ எடு அப்படிங்கிற அல்ல. அப்ப இந்த முத்து பவளம் போன்ற ஆபரணங்கள் எல்லாம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் போய் உழைத்து தேடி எடுத்துக்கொள்ளணும்னு சொல்றானே தவிர, உனக்கு எத்தனை முத்து வரணுமோ வீடு தேடி வந்து தட்டு வர கூரியர்ல வரும்டா சொல்றான்ல.